ப்ளூ சட்டையை நம்ம ஆட்களும் சரி பொதுமக்களும் சரி டார் டாராக கிழிச்சு தொங்க விட்டாங்க. அதனால் விரக்தியில் கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு போல். என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இப்போ ட்வீட்டில் வந்து புலம்பிகிட்ருக்கான். அதாவது கழுகு குஞ்சுகள் வந்து சொல்கிறாங்களாம், மாஸ்டரை வீழ்த்திய ஜெயிலர், லியோ கலெக்ஷனை தாண்டிய கூலி அப்படின்னு. உங்கள் தலைவரை இந்திய சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறீங்க, அப்படி பார்த்தா அமிதாப் பச்சன், ஷாருக் கான், சல்மான் கான் கூட தானே மோதணும். உங்கள் தலைவரை விட வயசுலையும் சினிமா அனுபவத்திலையும் பல வருஷம் சின்னவராக இருக்கிற விஜயை பார்த்து ஏன் ஓயாமல் கதறிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்கான். பைத்தியக்காரத்தனமான போஸ்ட் இது. எவன்டா விஜயை பார்த்து கதறினது? அவனுங்க தான் நாங்கள் Rajini யை முந்திட்டோம், நாங்கள் Rajini யை முந்திட்டோம் அப்படின்னு கதறிட்டு கிடந்தானுங்க. நம்ம என்னைக்காவது மாஸ்டரை வீழ்த்திய ஜெயிலர் அப்படின்னு போட்டோமா? நீ தான் இப்போ போட்டிருக்க. லியோ கலெக்ஷனை தாண்டிய கூலின்னு யார் போட்டா? உன்ன மாதிரி இருக்கிற ஒரு சில கூமுட்டை மீடியாக்கள் தான் அப்படி விஜய் கூட கம்பேர் பண்ணி பேசுவாங்க. நம்ம வந்து அவனுங்க என்ன சொல்கிறானுங்களோ அதுக்கு பதில் வேணால் சொல்லுவோமே தவிர நம்மளா வாண்டடாக போய் ஆ விஜய் முந்திட்டார் Rajini அப்படின்லாம் சொல்கிறது கிடையாது. இந்த ப்ளூ சட்டை சொல்கிறது எப்படி இருக்குன்னா, இமயமலையில் இருக்கிற சிவனை பழனி மலையில் இருக்கிற முருகன் முந்திட்டாருன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. தலைவரோட ரசிகர்கள் எப்போவுமே தலைவரை பற்றி மட்டும்தான் உயர்வாக பேசுவாங்க. கழுகு எப்போவுமே மேலே தான் பறக்கும் அப்படின்னு சொன்னால் உடனே அவனுங்க இறங்கி வந்துடுறானுங்க. இறக்கி கீழே தானே வரணும், அப்போ காக்கா தான் நல்ல பறவை அப்படின்னு அவனுங்க தான் பேச ஆரம்பிக்கிறானுங்க. நம்மளாக போய் அவனுங்கிட்ட வம்புக்கு போனோம். ஒரு பொதுவான ஒரு கதையை சொல்லி இது பண்ணால் நாங்கள் தான் காக்கான்னு வாண்டடாக வந்து வண்டியில் ஏறுறானுங்க. அப்புறம் ஏதாவது ஒரு கலெக்ஷன் வந்தால் இது வந்து மல்டி ஸ்டாரர் படம், ஆனால் விஜய் வந்து சோலோவாக நடிக்கிறாரு அப்படின்னு யார் சொல்கிறது? இத்தனைக்கும் விஜய் சோலோவாக நடித்தாலும் பரவாயில்ல, எல்லா படத்துலேயும் எல்லோரும் நடிக்க தான் செய்கிறாங்க. லியோவில் சஞ்சய் தத்து, அர்ஜுன் போன்றவங்க நடித்தாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே லியோவில் எல்சியூ ஹைப்புன்னு ஒரு வெங்காயம் இருந்தது. இந்த படத்துக்கு அது இல்லை. அது இல்லாதது நல்லது தான். ஆனால் அந்த டைமில் விக்ரம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தது. லோகேஷுக்கும் ஒரு மிகப்பெரிய பேர் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எல்சியூ எல்சியூ அப்படின்னு எல்லாருமே பயங்கர ஆர்ப்பரிப்பில் அந்த படம் அவ்வளோ வசூல் பண்ணதுக்கு காரணமே எல்சியூ தான். ஆனால் அதை சொல்ல மாட்டேங்கிறானுங்க. லியோ வந்து சோலோவாக நடித்தார் விஜய். ஏன் விஜய் மட்டும்தான் நடித்தாரா? வேறு யாரும் அந்த படத்தில் நடிக்கலையா? அப்புறம் கேமியோ பற்றி பேச வேண்டியது. எல்லோரும் கேமியோவாக நடிக்கிறாங்க, அதனால தான் இவ்வளோ வசூல் அப்படின்னு. சரி, கோட் படத்துக்கு கேமியோவாக ஒருத்தர் வந்தாரே, யார்? சிவகார்த்திகேயன். ஏன் அப்போ தெரியலையா அவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு? இத்தனைக்கும் தலைவர் படத்துலையாவது வேறு பக்கம் இருந்து தான் கேமியோவுக்கு வர்றாங்க. அவங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. அவங்க படம் தமிழ்நாட்டில் பெருசாக ஓடாது. அதாவது கேமியோவுக்கு வரவங்கள சொல்கிறேன். அப்படி இருந்தும் அவங்க வந்து கேமியோ வந்தால் தமிழ்நாட்டில் இவ்வளோ ஒரு பவர் கிடைக்குதுன்னா அதுக்கு காரணம் தலைவர் தான். ஆனால் கோட் படத்தில் கேமியோவாக சிவகார்த்திகேயன் வந்தார். சிவகார்த்திகேயனுக்கே தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரை வச்சே ஒன்றும் கலட்ட முடியலையே. சரி, வேறு இடங்களில் விடுங்க, தமிழ்நாட்டில் கோட் படம் என்ன கலட்டுச்சு? ஸோ அதனால் நம்ம வந்து எப்போதும் விஜய்னு இல்லை, யார் கூடயுமே நம்ம கம்பேர் பண்ணுறதே கிடையாது தலைவரை. ஏன்னா தலைவரை கம்பேர் பண்ணவும் கூடாது. ஆனால் இவனுங்க தான் டாப்பு அப்படின்னு அரசியலுக்கு போகணும். ஏன்னா ரெண்டாவதாக இருந்து அரசியலுக்கு போனால் அது எடுபடாது அப்படிங்கிறதுனால டாப்புன்னு போகணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியே நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கானுங்க. ஃபேக்காகவே நிறைய விஷயங்கள் பரப்பிட்டுருக்காங்க. அதுக்கு தான் தலைவரோட ரசிகர்கள் பதிலடி கொடுக்குறாங்களே தவிர இதில் கம்பேரிசனும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. ஸோ ப்ளூ சட்டையை வந்து நம்ம அடிக்க வேண்டியதில்லை, பொதுமக்களே போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கதி கலங்கியிருப்பான் போல். அதனால் நட்டு கலண்டு பல விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கான் சோசியல் மீடியாக்களில். விரைவில் கலண்ட நட்டும் இல்லாமல் போயிடும்.